அனைவருக்கும் வணக்கம். இன்று பாப்பான்குளம் சந்திரகாந்த கல்லால் ஆன திருவெண்காடர் சிவாலயம் பற்றி தெரிந்து கொள்வோம். தலங்கள் தோறும் எழுந்தருளியிருக்கும் பரம்பொருளாகிய ஈசனின் லிங்கத் திருமேனி பெரும்பாலும் ஒரே விதமான சிலாவினால், அதாவது கல்லினால் உருவாக்கப்படும். அதே சமயம் அபூர்வமாக சில தலங்களில் வித்தியாசமான கற்கள், பொருட்களால் சுயம்புவாகவோ அல்லது உருவாக்கப்பட்டோ லிங்கத் திருமேனிகள் அமையும். அந்த வகையில் குளிர்ச்சி பொருந்திய சந்திரகாந்த கல்லால் உருவாக்கப்பட்ட லிங்கத் திருமேனியராக இறைவன் அருளும் தலம் பாப்பாங்குளம். இங்கே இறைவனின் திருப்பெயர் திருவெண்காடர். வயல்களுக்கு மத்தியில் குளக்கரையில் கிழக்கு பார்த்த வண்ணம் கோவில் அமைந்துள்ளது. பிரதான வாசல் எதிரே காட்சி மண்டபம் ஒன்று எழிலாக காணப்படுகிறது. விழா காலங்களில் சுவாமி சர்வ அலங்காரத்துடன் இங்கு எழுந்தருள்வது வழக்கம். முகமண்டப வடப்புறம் வாடாகலை அம்பாள் சன்னதி உள்ளது. தன்னை நம்பிக்கையோடு நாடி வரும் அடியார்களின் கோரிக்கைகள் யாவையும் உடனுக்குடன் நிறைவேற்றித் தரும் கருணாம்பிகையாக அம்பாள் எழில் கோலத்தில் காட்சியளிக்கிறாள். வலக்கையில் நீலோத்பல மலர் ஏந்தி இடக்கையை தொங்கவிட்ட வண்ணம் குறுநகை தவழ காட்சி தரும் அன்னையின் அருட்கோலம் சிலிர்க்க வைக்கிறது. மகா மண்டபத்திற்கு பக்கம் சித்தர் ஒருவனின் அதிஷ்டானம் காணப்படுகிறது. அது காக்காபுஜண்டரின் சமாதி என பிரசன்னத்தில் சொல்லப்பட்டதாம். அர்த்த மண்டப வாசலில் அனுக்ஞை விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. கருவறையில் மூலவராக குளிர்ச்சி பொருந்திய சந்திரகாந்த கல்லால் ஆன சாநித்தியமிக்க தெய்வமாக எழுந்தருளியுள்ளார் திருவெண்காடர். இவரை தரிசிக்கும் போதே மனதுக்குள் இருள் நீங்கி குளுமையுடன் வெளிச்சம் பரவுவதை உணர முடிகிறது. தலவிருட்சம் பவழமல்லி. பிரதோஷ வழிபாடு கைலாய வாத்திய நாத முழக்கத்துடன் நடைபெறுவது கண்கொள்ளா காட்சியாகும். பௌர்ணமி தோறும் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. திருமணத்தடை, சந்தான பாக்கியம், வியாபார அபிவிருத்தி ஆகிய வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் நேர்த்திக்கடனாக ஈசன் அம்பிகைக்கு உரிய ஆராதனை, அபிஷேக பொருட்களை அளிக்கின்றனர். பிரதோஷ வழிபாட்டுக்கு உரிய பொருட்களை தருவோரும் உண்டு. சந்திரகாந்த கல்லால் உருவானவர் என்பதால் இறைவனை வணங்குவோரின் மனமும் உடலும் தூய்மை பெறும், அறிவும் ஆரோக்கியமும் சிறக்கும் என்பது நம்பிக்கை. சங்கரனின் அருள், சந்திரனின் குளுமை, சாநித்தியம் இவை மூன்றும் நிறைந்த இத்தலத்திற்கு நீங்களும் ஒரு முறை சென்று வாருங்கள். ஓம் நம சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.